ஏடி ராணி, இன்னைக்கு என்னடி சமையல்? வயித்த அப்பா தந்து பெரட்டுது. அத்தை, சாம்பாரும் முட்டைக்கோசும் பொரிச்சிருக்கேன் அத்தை. ஏண்டி இது என்ன சைவ வீடா? எப்ப பார்த்தாலும் சாம்பார் காயின்னு இதே வேலையா சுத்திக்கிட்டு இருக்க. நாக்கெல்லாம் செத்து போயிருச்சு. நீ ஒழுங்கா மீன் குழம்பு வாங்கி மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் செய்யடி. அதுதான் இப்ப நாக்குக்கு உனக்கையா எனக்கு இருக்கும். போய் எடுத்துட்டு வா போ. அத்தை, எனக்கு மீன் குழம்பே பிடிக்காது அத்தை. மீன் சாப்பிட்டாலே எனக்கு வாமிட்டாக வரும் அத்தை. உன்னைய யாரடி சாப்பிட சொன்னா? எனக்கு எடுத்துட்டு வந்து செய். நீ இந்த பழசு பட்டையெல்லாம் இருக்கிறத தூக்கி சாப்பிடு. இல்லை அந்த வீணா போன சாம்பாருன்னு ஒன்று செஞ்சு வச்சிருப்பேல, அதை தூக்கி சாப்பிடு சரியா? அம்மா, மீன் வாங்குறீங்களா? மீன் நல்ல நல்ல மீனாக இருக்குது. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷு மீனாக இருக்குது, வாங்குறீங்களாம்மா? ஜிலேபி கண்டை, பாறை மீன், வஞ்சிர மீன், எல்லா மீனும் இருக்குது. உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கோங்க, விலையை குறைச்சி தரேன். வாங்கம்மா வாங்க. ஏன் மீன்காரம்மா, வஞ்சர மீன் வச்சிருக்கியா? வஞ்சர மீனும் பாறை மீனும் வேணும் கொடு. ரெண்டு மீனும் ரெண்டு ரெண்டு கிலோ போடு, காசை குறைச்சி வாங்கிக்க. ஏம்மா, வஞ்சர மீன்லாம் ஒரு கிலோ அறநூறுவாம்மா. அதுவும் பட்டணத்து பக்கம்லாம் ஆயிரரூவான்னு விற்கிறாங்க. நான் அறநூறுவான்னு போடுறேன், அதுலேயும் நீ குறைச்சி கேட்குறியே. ஒரே விலை தான், அறநூறுவானா எடுங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன். ஏம்மா, ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்க கூடாதா? ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ எல்லாத்துலேயும் வாங்குறேன்ல. ஈ குறைச்சி போட்டேன்னா அடுத்தடுத்து வர்றப்பெல்லாம் உங்ககிட்டயே நான் மீன் வாங்குவேன். அதை யோசிச்சுக்க சரியா? சரிம்மா, கொடுக்கறத கொடு, இங்கேயே கழுவி தந்துடவா? நல்லா கழுவுமா, பீஸ் எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போடு. மா, அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக நில்லுங்க, நான் வெட்டித்தரேன்.